அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ போகர் ஆரோக்கிய அளவிலிருந்து சரவணாம்பிகை பேசுகிறேன். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து மலச்சிக்கலை பற்றி ஒரு அற்புதமான டாபிக், எல்லாரும் சஃபர் ஆகக்கூடிய ஒரு டாபிக் தான் இது. மலச்சிக்கல் வந்து பாடியில் பல சிக்கலை உருவாக்கி மைண்டையே கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு கான்செப்ட். இதனால் நிறைய பேர் சஃபர் ஆகி பைல்ஸு, பிஸ்டுலா நிறைய பிரச்சனைகள் உருவாக்கக்கூடியது மலச்சிக்கல். ஸோ இந்த மலச்சிக்கலை வந்து போக்குறதுக்கு என்ன வழி, அதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் என்ன அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மலச்சிக்கல் ஃபஸ்ட்டு எதனால் வருது பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. மெயினாக மலச்சிக்கலுக்கான பாடி ஹீட்டுங்க. ஹீட் ஆகும்போது என்ன ஆகும்னா அந்த மலம் வந்து ட்ரை ஆகி உங்களுக்கு இருப்பு மலமாக ஆகுது, ஸ்டோரேஜ் பவுலாக ஆயிடுது. அப்போ என்ன ஆகுனா அந்த ஸ்டோரேஜ் ஆகிறதுனால என்ன டைட் ஆகி மோஷன் வந்து மலச்சிக்கலாக மாறிடுது. இப்போ முதல்ல பாடியை வந்து ஹீட் இல்லாமல் பார்த்துக்கணும். ஹீட் எதனால வருதுன்னு யோசிக்கிறீங்கன்னா, ஹீட்டு பார்த்தீங்கன்னா தூக்கம் கட்டுறதுனால ஹீட்டு, டென்ஷன் ஆகிறதுனால ஹீட்டு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறதுனால ஹீட்டு, அப்புறம் காரமான உணவுகள், ஜங்க் ஃபுட்டு, ஸ்பைசி ஃபுட்டு, இந்த மாதிரி ஃபுட்டுனாலையும் வந்து பாடிக்குள்ளே வந்து அந்த மசாலா தன்மைகள்னால வரக்கூடிய ஹீட்னாலையும் அந்த வந்து மலச்சிக்கல் உருவாகுது. ஸோ அதனால் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு நாளைக்கு வந்து ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் ஹோட்டல்லலாம் போயிட்டு ஹெவியாக எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அடுத்த நாள் மலச்சிக்கல் பாதிப்பு உண்டாகும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதுதான் மெயின். ஆரம்ப காலகட்டத்தில் இதுதான் மெயின். இன்னைக்கு டைமுக்கு தூங்கல, அப்பா இன்னைக்கு தப்பு பண்ணிட்டேன், இன்னைக்கு நான் நல்லா தண்ணி குடிச்சு இன்னைக்கு நேரத்தில் தூங்கிக்க போகிறேன், நல்லா மசாஜ் எடுத்துக்க போகிறேன், நல்லா ஹெட் மசாஜ் பாடி மசாஜாக எடுத்து பாடியை நல்லா கூலிங்காக வச்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாவே வந்து பாடியை கூல் பண்ண ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் வந்து நார்ச்சத்துள்ள உணவுகள் என்னென்ன இருக்குது, அந்த நார்ச்சத்து உணவுகள்லாம் நீங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்க ஆரம்பிங்க. அதில் ஃப்ரூட்ஸில் என்னென்ன இருக்குது, மற்றபடி வேறு என்னென்ன மில்லட்ஸில் என்னென்ன இருக்குது, அந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது கிடையாது, நீங்கள் நல்லா குறைச்சிட்றீங்க. அந்த டேஸ்ட் என்ன, டேஸ்ட் பட் என்ன சொல்லுதோ அதை மட்டும் கண்ணில் பார்க்குறோம். அது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா, டேஸ்ட்டாக இருக்கா, அப்படி எடுத்து அந்த டேஸ்ட் ஒன்று பிடிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்றீங்க. அது போய் உங்களுக்கு வந்து கஷ்டமாக்கிட்டு மலச்சிக்கலை உருவாக்கிடுது. அதனால் மெயினாக நிறைய ஃப்ரூட்ஸு சாப்பிட்றதுக்கு முன்னாடினா ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி சாப்பிட்டா 1 ஹவர் பின்னாடி, இல்லைன்னா காலையில் ஃப்ரூட்ஸ் மாத்திரம். இந்த மாதிரி அதுக்கு நல்லதை எடுத்துட்டு நல்லா அந்த ஃப்ரூட்ஸ் எதை எடுத்து சாப்பிட்டீங்கனாலும் நல்ல வாய் மூடி நல்லா சூ பண்ணி மென்று சாப்பிடுங்க. சொல்லியிருக்காங்க இல்லையா நம்ம குருமார்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நொறுங்க தின்றால் 100 வயது வாழலாம். அப்போ நல்லா நம்ம சாப்பாடை நல்லா நொறுங்க சாப்பிட்டீங்கன்னா அதுவே நல்ல டைஜஸ்ட் சிஸ்டத்தை நல்லா கிளியர் பண்ணி நல்ல மோஷன் கிளியர் ஆரம்பிக்கும். நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த ஃபாஸ்டான ஒரு லைஃப்பில் சீக்கிரம் சீக்கிரமாக நின்றுக்கிட்டே சாப்பிட்றோம், வேகமாக சாப்பிட்றோம், ஒரு டேஸ்ட் பிடிச்சிச்சுன்னா ஸ்பீடாக எடுத்து சாப்பிட்டுறோம். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டு நல்லா அந்த சாப்பாடை நல்லா கூழ் மாதிரி அரைச்சி நீங்கள் நல்லா அப்படியே அந்த உமிழ்நீர் சுரப்பிகளோட அப்படியே ரசித்து ருசித்து அனுபவிச்சு அதை சாப்பிடும்போது அந்த டைஜஸ்ட் சிஸ்டம் நல்லா ஹாப்பியாக நல்ல ஜீரண மண்டலம் நல்லா ஒர்க் அவுட் ஆகி நல்ல கோலான்லேருந்து அடுத்த நாள் மலம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நல்லா வெளியாகும். ஸோ அதுக்கப்புறம் தண்ணி. நீங்கள் சாப்பிட்ட பிறகு நிறைய பேர் பார்க்குறாங்க, உடனே ஜூஸ் குடிக்கிறது, உடனே ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, உடனே பச்சை தண்ணி குடிக்கிறது, அப்படியெல்லாம் வேண்டாம். சாப்பிட்டோன்னா பார்த்தீங்கன்னா என்னன்னா நம்ம சாப்பாட்டை செரிக்கிறதுக்கே நமக்கு வந்து ஒரு ஆசிட் தேவைப்படும். உங்களுக்கே தெரியும் அந்த ஆசிட் HCl hydrochloric அமிலம்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நமக்கு வந்து ஈஸியாக டைஜஷன் ஆகிறதுக்காக உற்பத்தி ஆகக்கூடிய நம்ம உடம்புல ஒரு ஆசிட். ஆனால் அதை என்ன பண்ணுறோம்னா நம்ம வந்து அந்த ஆசிடை பச்சை தண்ணி மூலியமாவோ ஐஸ் வாட்டர் மூலியமாவோ ஐஸ்கிரீம் மூலியமாவோ இல்லை ஃப்ரூட் ஜூஸ் மூலியமாவோ அதை டைலூட் பண்ணிடுறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா அதுவும் மலச்சிக்கலுக்கு ஒரு கஷ்டமாக போயிடுது. அதனால சாப்பிட்ட உடனே தண்ணி தாகுது அப்படின்னா நல்லா சூடாக டீ குடிக்கிற சூட்டில் வெந்நீர் குடிங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 1/2 an hour கழிச்சு தண்ணி குடிக்க ஆரம்பிங்க. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்கள் மலச்சிக்கல் படிப்படியாக நல்லா க்யூர் ஆகும். ஸோ அதிகமாக இருந்தால் நல்லா ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இருக்கிற ப்ராப்ளம் சரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த உணவு முறையிலேயே அற்புதமாக நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு அடுத்த வந்து வீடியோவில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன மாதிரி ஃப்ரூட்ஸ் நம்ம ஜூஸ் சாப்பிட்லாம் அப்படிங்கிறது நான் டெமோவோடு சொல்லி கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் பாருங்கள். அனைவருக்கும் நன்றி.